மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு மூத்த அரசியல்வாதியாக கருதப்படுறாரு. எம்ஜிஆர், நெடுஞ்செழியன், சண்முகம், அம்மையார் ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அளவுக்கு அவர் நிலைமை மோசமாக இருக்கு. விஜயை வந்து எம்ஜிஆருடன் ஒப்பிடுவதே, இணைய நினைப்பதே எவ்வளவு பெரிய கேவலம் எம்ஜிஆருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் இருபது ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இருபது ஆண்டுகள் திமுகவில் பயணித்தார். அவர் திமுகவில் இருக்கும் போதும் திரைப்படங்களில் நடித்தார். அவருடைய திரைப்படங்களில் அண்ணாவினுடைய கருத்துக்கள், திராவிட சித்தாந்தங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அவருக்குன்னு ஒரு கொள்கை இருந்துச்சு. புகைப்பிடிப்பது, மது அருந்துவது போன்ற காட்சிகளில் நடிக்கவே மாட்டார். பெண்களை இழிவுபடுத்துகின்ற காட்சிகளில் நடிக்க மாட்டார். ஆனால் நம்மால் அப்படி கிடையாது. மாமியாருக்கு முதுகு தேய்ச்சி விடுறது, ஹீரோயினோட பின் பாக்கெட்ல கை விடுறது, இருபது ஆண்டுகளாக புகைப்பிடிப்பது, மது அருந்துவது போன்ற காட்சிகளை அவருடைய திரைப்படத்தில் மீண்டும் மீண்டும் வைத்து இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களின் மனதில் நஞ்சை விதைத்து அவர் வாழ்க்கையை நாசமாக்கியவர் இந்த விஜய். அப்படிப்பட்ட ஒரு ஆள் கூட போய் இன்னைக்கு செங்கோட்டையன் கை கோர்ப்பது அவருடைய அரசியல் வாழ்க்கையில் முற்றுப்புள்ளி. பாவம் அந்த மனுஷன் ஒன்பது முறை எம்எல்ஏவா இருந்தார். இதுக்கப்புறம் எம்எல்ஏவா கூட இருக்க முடியாது.